காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை யோபு 40ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். என் கையினால் என் வாயை பொத்திக் கொள்கிறேன், என் கையினால் என் வாயை பொத்திக் கொள்கிறேன். யோபு இந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஏனென்றால் யோபு ஏராளமான வார்த்தைகள் பேசிவிட்டார். இப்போது கர்த்தருக்கு முன்பாக என் கையினால் என் வாயை பொத்திக் கொள்கிறேன், இனிமேல் நான் இப்படி பேச மாட்டேன் என்பதற்கு அவர் அடையாளமாக தன் வாயை பொத்திக் கொள்வதாக சொல்கிறார். அருமையானவர்களே, இன்று ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற காரியம், இனிமேல் நீங்களும் அவிசுவாசமான வார்த்தைகளை பேசாதீர்கள். நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நேரங்களில் அவிசுவாசமான வார்த்தைகளை நாம் பேசுகிறோம். ஆனால் ஆண்டவர் நம்மிடத்தில் விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார், அவிசுவாசத்தை அல்ல. எனவே இன்று ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற காரியம், அவிசுவாசமான வார்த்தைகளை பேச வேண்டாம் என்பதை குறிக்கும் விதமாக உங்கள் வாயை அவிசுவாசமான வார்த்தைகளுக்கு திறக்காதிருங்கள் என்று ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். எனவே முதலாவது ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன என்று சொன்னால், இனிமேல் ஒருபோதும் இல்லை என்று சொல்லாதீர்கள். இனிமேல் ஒருபோதும் இல்லை என்று வாய் திறந்து சொல்லாதீர்கள். என்னிடத்திலே இல்லை, என்னிடத்திலே இல்லை என்று சொல்லி உங்கள் வாயிலிருந்து வர வேண்டாம். வேதம் சொல்லுகிறது பிலிப்பியர் 4:19, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். குறையை நிறைவாக்குகிற ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும்போது நாம் ஏன் இல்லை என்று சொல்ல வேண்டும்? அதனால தான் முதலாவது நான் உங்களோடு கூட பேசுகிற காரியம், இனிமேல் இல்லை என்று என் வாய் திறந்து சொல்ல மாட்டேன். இல்லை என்கின்ற அவிசுவாசமான வார்த்தை என் வாயிலிருந்து வராது என்று சொல்லி நாம் ஒரு தீர்மானம் செய்ய வேண்டும். எனவே முதலாவது நம்முடைய குறைவை நிறைவாக்குகிற ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பதினாலே நான் இனிமேல் இல்லை என்று சொல்ல மாட்டேன் என்று சொல்ல ஆண்டவர் விரும்புகிறார். இரண்டாவது என்ன அவிசுவாச வார்த்தை நம்மிடத்திலிருந்து வரக்கூடாது என்று சொன்னால், இனிமேல் என்னால் முடியாது என்கின்ற அவிசுவாசமான வார்த்தை என் வாயிலிருந்து வராது என்று நாம் தீர்மானம் செய்ய வேண்டும்.
ஏனென்றால் வேதம் சொல்கிறது பிலிப்பியர் 4:13, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று அங்கே சொல்லுகிறது. எனவே என் ஆண்டவர் என்னை பலப்படுத்துகிறவர், எனவே என்னால் எல்லாவற்றையும் செய்வதற்கான பலன் உண்டு என்கின்ற விசுவாச வார்த்தையை சொல்ல வேண்டும். என்னால் முடியாது என்கின்ற அவிசுவாசமான வார்த்தை வாயிலிருந்து புறப்படக்கூடாது. என்னால் முடியும், ஏனென்றால் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறார் என்று விசுவாச வார்த்தையை சொல்ல வேண்டும். இது ரெண்டாவது. மூன்றாவது, நாம் என்ன அவிசுவாசமான வார்த்தை சொல்லக்கூடாது என்று சொன்னால், எனக்கு பயமாயிருக்கிறது என்கின்ற அவிசுவாசமான வார்த்தை வாயிலிருந்து வரக்கூடாது. ஏன் என்று சொன்னால் 2 தீமோத்தேயு 1:7 சொல்கிறது, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமுள்ள ஆவியை அவர் கொடுத்திருக்கிறார். எனவே எனக்குள்ளே இருக்கிறவர் வல்லமை உள்ள தேவன். அவருடைய வல்லமையினாலே நான் எதற்கும் பயப்பட மாட்டேன். தாவீது அப்படிதான் சொல்லுகிறார், கர்த்தர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை, நான் அசைக்கப்படுவதில்லை, நான் பயப்பட மாட்டேன் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, இந்த ஆண்டவர் உங்களிடத்திலே இப்படிப்பட்ட விசுவாசமான வார்த்தைகளைத்தான் எதிர்பார்க்கிறார். அவிசுவாசமான வார்த்தைகளை பேசாதபடிக்கு வாய் திறவாதிருங்கள். அதாங்க வாயை பொத்திக் கொள்கிறேன் என்று சொன்னால் அவிசுவாசமான வார்த்தைகளுக்கு வாய் திறவாதிருங்கள். இல்லை என்று இனிமேல் சொல்ல மாட்டேன், ஏனென்றால் என் ஆண்டவர் என் குறைவை நிறைவாக்குகிறவர். முடியாது என்று நான் இனி சொல்ல மாட்டேன், ஏனென்றால் என்னை பலப்படுத்துகிற தேவனால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. மூன்றாவது, நான் பயப்பட மாட்டேன் என்று விசுவாச வார்த்தையை சொல்ல வேண்டும். பயமாயிருக்கிறது என்கின்ற அவிசுவாச வார்த்தை நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடாது. ஏனென்றால் அவர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். எனவே விசுவாச வார்த்தையை பேசுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.